என்ன காமாட்சி அக்கா, உங்கள் மகன் என்ன சொன்னா?
அவ ஒன்றும் சொல்லலை சின்ன பொண்ணு. நல்ல வேலை சின்னவட்ட சொல்லலை, அதனால எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல. சின்னவட்ட சொல்லியிருந்தா தான் ஆட்டமாக ஆடி இருப்பா.
1000 தான் இருந்தாலும் பிள்ளையை கிளம்ப சொல்லிட்டு போவேணான்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதான் கொஞ்சம் சங்கடமாக போச்சு.
நீ என்ன பண்ணுவ சின்ன பொண்ணு? அவங்க அப்பா காசு பரட்டி தரேன்னாரு, நான் தானே வேணான்னே. எனக்கும் நீ சொன்னது சரின்னு பட்டுச்சு. வெளியில் யார்ட்டையும் கடை வாங்கிலாம் அப்படி ஒன்றும் ட்ரெஸ் எடுக்க வேணாம்னு. அதான் சரி நானும் வேணான்னு உங்கள் அப்பாட்ட போன போட சொல்லிட்டேன். வீட்டுக்கு வந்து பேசிக்குவோன்னு சொல்லியிருக்காரு. வரட்டும் என்னன்னு பார்ப்போம்.
இல்லைக்கா, நான் தானே அண்ணே வாங்கி கொடுக்குறேன்னு சொன்ன காசையும் வேணான்னு சொல்லிட்டேன். அதனால தான் சரின்னு என்ன பிள்ளை கிளம்ப சொல்லிட்டு தேவையில்லாமல் அப்படி சொல்லிட்டோமோன்னு தோணுச்சு. வேற ஒன்றும் இல்லைக்கா.
சே சே விடு சின்ன பொண்ணு, இதை போய் பெரிய விஷயமாக்கிட்டு இருக்க. காமாட்சிக்கு அப்போ ட்ரெஸ் எடுக்க போகிறோமோ? இன்னைக்கு எடுக்கலாமா? இன்னும் 2-3 நாள் சேர்ந்து தான் போய் எடுக்க போகிறோம். எக்கு இப்படி நல்ல விஷயத்தெல்லாம் தள்ளி வைக்கக்கூடாதுக்கு, போய் எடுத்துட்டு வருவோம். காசு இல்லாமா பூமா, கொஞ்சம் காசு இருந்தால் கூட சரி போய் எடுத்துட்டு வரலாம்னு நினைப்பேன். காசு கொஞ்சம் டைட்டாக இருக்கு பார்த்துக்க. அவங்க அப்பா பரட்டி தரேன்னு தான் சொன்னார். நான் தான் இப்போதைக்கு வேணாம், இப்போ அடுத்தவர்கிட்டலாம் காசு வாங்கி தர வேணாம், போனஸ் போடவும் கூட போய் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். அதான் அந்த மனுஷனும் சரின்னு சொல்லியிருக்காரு. ஒரு 2 நாளில் போனஸ் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. போடவும் போயிட்டு வருவோம். என்னம்மா? எக்கு காசை பரட்டிட்டு வாங்க அக்கா போவோம். ஆமாம், நம்ம சீட்டு போட்டோமே, அந்த சீட்டில் கூட அவ கொஞ்சம் காசும் கொஞ்சம் பொருளும் தானே கொடுக்குறதா சொல்லியிருந்தா. ஒரு 4000 ரூபாய் பணமும் அப்புறமா வீட்டுக்கு தேவையான மல்லிகை ஜாமான் இதை தானே கொடுக்குறேன்னு சொன்னா. ஆமாம், அந்த சீட்டை போய் நம்ம வாங்கலாமே, அதை வாங்கினா போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடலாம்ல. ஆமாம்மா, நான் கூட காலையில் சின்ன பொண்ணுக்கிட்ட அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன். போய் பேசாமல் அந்த சீட்டு காசனாலும் வாங்கிட்டு வரணும். இவ போன தடவை தீபாவளியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கொடுத்தா, இல்லைன்னா தீபாவளிக்கு முத நாள் கொடுக்குறா. இப்படிதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அடுத்த தடவை அவகிட்ட சீட்டே போடக்கூடாது பார்த்துக்க. சரி சீட்டை போட்டு பொருளை வாங்கலான்னு பார்த்தோம்னா இவ இப்படி தான் பண்ணுறா. இன்னும் பாரு தீபாவளிக்கு எத்தனை நாள் இருக்கு? கரெக்டாக ஒரு வாரத்துக்கிட்ட என்னமோ தான் இருக்கும். இந்த பிள்ளை இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கு. இனிமேல் இந்த சாந்திக்கிட்ட போடவே கூடாது. நானும் அவளை போய் பார்க்கணும் பார்க்கணும்னு நினைக்கிறேன், பார்க்கவே முடியல. பேசாம வர்றீங்களா? எல்லாரும் போய் பார்த்துட்டு வந்துருவோம் அவளை. ஆமாக்க, போய் அவளை முத பார்த்துட்டு வருவோம். அவள் வர வர சரியே கிடையாது பார்த்துக்கோங்க. எதுக்கு தான் இப்படி பண்ணுறாள் தெரிய மாட்டேங்குது. சீட்டுக்கு காசு வாங்கும்போது மட்டும் ஒரு வாரம் தவறாமல் வாங்குறாக்க, ஆனால் நமக்கு திருப்பி கொடுக்கும்போது மட்டும் இப்படி பண்ணுறா. போன வருஷம்லாம் என் மாமியார் அந்த கிளி கிழிச்சிச்சு, என்னைய மானக்கேடாக கிழிச்சிச்சு. நான் தான் சரி நான் போட்டேன், சீட்டு போட்டுட்டு அந்த பொம்பளை முதலே சொல்லுச்சு வெளியூர் போகிறேன்னு. அதனால தான் இந்த தடவை கொஞ்சம் லேட்டாக்கி கொடுத்துருக்குன்னு சொன்னேன். நல்ல வேலையை மாமியார் இத்தனை வருஷமாக என் கூட இருந்ததில்லை. போன வருஷம் தான் என் கூட வந்து தீபாவளிக்கு இருந்ததுனால அதுக்கு தெரியும் சீட்டு போட்டிருக்கேன்னு. இல்லைன்னா நான் சீட்டு போட்டது கூட அந்த கிளவிட்ட சொல்ல மாட்டேன். கரெக்டாக அது இருக்க நேரத்தில் அந்த பொம்பளை ஃபோன் பண்ணி வந்து வாங்கிக்கங்கன்னு சொல்லிச்சு. அந்த சாந்தி பொம்பளை மாட்டிக்கிட்டேன். அதனால தாக்கா இந்த தடவை கண்டிப்பாக போய் வாங்கணும்.
என் மாமியார் கிழவி இல்லை இந்த வாரம் இந்த தீபாவளிக்கு. இருந்தாலும் நம்ம போய் வாங்கணும்ல, நம்ம பலகாரம்லாம் செய்யணும். போய் வாங்கிட்டு வந்தால் தான் செய்ய முடியும். இந்த கிழவி இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தானா ஒன்றும் பண்ண முடியாது. சரிம்மா, அப்போ இரு, சின்ன பொண்ணுக்கிட்ட கேட்போம். கேட்டுட்டு போய் பேசாமல் சாந்திக்கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு வருவோம். அவள் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தானா சரிப்பட்டு வராது. அட்லீஸ்ட் இன்னைக்கு காசை கொடுத்துட்டானா கூட போய் மிச்ச சாமாவை அவ சாயங்காலமோ இல்லை நாளைக்கு கூட கொடுத்துட்டு போறா. சாமாக்கள் கூட வாங்குறது பிரச்சனை கிடையாது. இந்த காசு கையில் கிடச்சா கூட போதும். பிள்ளையை கிளம்ப சொல்லிட்டு வேணாம்னு சொன்னது எனக்கும் சங்கட்டமாக தான் இருந்துச்சு. என்ன காமாட்சி, ஏதோ இப்போ சீட்டு கீட்டுன்னு பேசுகிற? சாந்திக்கிட்ட போட்ட சீட்டு இன்னும் கொடுக்கல இல்லை, அதை பற்றியா பேசிகிட்டு இருக்கீங்க? ஆமாக்கு, இன்னும் அதை கொடுக்கவே இல்லை பார்த்தீங்களா? அதான் போய் அதை பற்றி பேசி கேட்டுட்டு வாங்கிட்டு வரலான்னு பார்க்குறோம். அவள் பண்டு பொருள் கொடுக்கலைன்னா கூட பரவாயில்ல, நாளைக்கு கொடுத்துட்டு போறா. இன்னைக்கு போய் கேட்டு காசைனாலும் வாங்கிட்டு வரணுக்கா. பாதி காசை வாங்கிட்டு வந்தால் தான் ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு எடுக்க போக முடியும். பிள்ளைங்க பாவம் ஆசைப்பட்டு கேட்டாளுங்க. அதுவும் பெரியவளை வேற கிளம்ப சொல்லிவிட்டேன். கிளம்ப சொல்லிட்டு அப்புறம் வேணாம்மா அப்பாட்ட காசு இல்லையான்னு சொல்லிட்டேன். அதாக்கா எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது, பிள்ளைய கிளம்ப சொல்லிட்டு வேணாம்னு சொல்லிட்டோமேனு. அதனால போய் கேட்டுட்டு வருவோமா? போய் கேட்டுட்டு பண்டு காசை வாங்கிட்டு வருவோம். மிச்ச பொருளை அவன் நாளைக்கு கொடுக்க சொல்லுவோம். நம்மளும் பலகாரம்லாம் செய்யணும் பார்த்தீங்களா? ஆமாம் காமாட்சி, நானும் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். வீட்டில் பொருட்களை வாங்கி போட்டால் பூமாரி அப்பங்காரன் சுத்தமாக வேலைக்கே போக மாட்டியான். சரி, என் கூட சேர்ந்து மாடு மேயி நம்ம தோட்டத்துக்கு வான்னு சொன்னாலும் வர மாட்டேங்குது. அந்த ஆள் வேலைக்கு ஒழுங்காக போக மாட்டேங்குது. வீட்டில் ஏதாச்சும் அரிசி பருப்பு இருக்கதா கண்ணில் கண்ணுட்டான்னு வச்சுக்கோங்க, சுத்தமாக வேலைக்கு போக மாட்டான், வீட்லேயே உட்காந்துருவான். அதனால தான் அதை நினச்சாதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. பேசாமல் பண்டு பொருள் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டுக்கு கொண்டு போகல காமாட்சிக்கா, இங்கேயே வச்சு அடுப்பு போட்டு ஆளுக்கு ஒரு பலகாரமாக செய்வோமா நீங்கள் நானும் சேர்ந்து? இதில் என்ன சொன்னாக்கா இருக்கு? இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா நீ? சரி, பண்டு பொருள் வந்ததுக்கப்புறம் நீ நானும் சேர்ந்து இங்கே அடுப்பு போட்டு செய்வோம், சரியா? எக்கு எங்களையும் சேர்த்துக்கங்கக்கா. பண்டு பொருள் வரவும் நானும் பொருளாம் தாரேன். ஆளுக்கு ஒரு பலகாரமாக செய்வோம். யாராச்சும் ஒருத்தர் முறுக்கு எடுத்துக்கலாம், ஒருத்தர் அதிரசம் எடுத்துக்கலாம், ஒருத்தர் குழி பணியாரம், இப்படி ஆளுக்கு ஒரு பொருளை எடுத்து செய்வோம்க்கா. என்னையும் சேர்த்துக்கங்க. என்ன சொன்னா சொல்கிற? எல்லாரும் சேர்த்துட்டு ஆளுக்கு ஒரு பொருளாக வச்சு செய்வோமா? எல்லாரும் சேர்ந்து செஞ்சாலும் நல்லா தான் கிடக்கும். ஒரு ஆள் குலாப் ஜாமுனு, ஒரு ஆள் முறுக்கு, இப்படி ஆளுக்கு ஒரு பொருளாக எடுத்து செய்வோம். என்ன சொல்கிற? எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை காமாட்சி அக்கா, உங்கள் வீட்டுக்கு பின்னாடி தானே செய்கிறோம். நீங்கள் பர்மிஷன் கொடுத்தா போதும். எனக்கு ஆனால் பொருளெல்லாம் வீட்டில் கொண்டு போக முடியாது பார்த்துக்கோங்க. எண்ணெயை மட்டும்தான் கொஞ்சம் பலகாரம் செய்கிறது போக மிச்ச எண்ணெயை கொண்டு போய் வீட்டில் வைக்கணும். ஏன்னா எண்ணெய் தான் ரொம்ப காசு செலவாகுது பார்த்துக்கோங்க. அதனால் பலகாரம் செய்கிற பொருளை தவிர மித்த பொருளை அந்த ஆள் கண்ணில் படாமல் எங்கேயாச்சும் வச்சு தெரியாத அளவுக்கு வீட்டுக்குள்ளே வைக்கணும். பலகாரம் செய்கிற பொருளெல்லாம் இங்கே கொண்டு வந்துடுவோம். எல்லாருக்குமே குலோப் ஜாமுன் மிக்ஸ் வரும் தானே போட்டிருக்கு. எல்லா குலோப் ஜாமுன் மிக்ஸையும் ஒன்றா போட்டு ஒருத்தர் குலோப் ஜாமுன் பண்ணுவோம், ஒருத்தர் முறுக்கு பண்ணுவோம். அப்படி கூட செஞ்சுக்கலாம். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. செய்கிறப்ப கூப்பிடுங்க, நான் கண்டிப்பாக வரேன். ஆ சரிம்மா. அப்புறம் என்ன, எல்லாரும் சேர்ந்து செய்வோம். சின்ன பொண்ணு நீ வரியாம்மா? சேர்ந்து செய்வோம்.
எக்கா நான் சீட்டு போட்டிருக்கதே என் மாமியார் கிழவிக்கு தெரியாது. அதனால் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நானும் வரேன், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து செய்வோம். செஞ்சுட்டு எனக்கான பங்கை பிரித்து கொடுத்துருங்க. இங்கேயே செஞ்சு அப்படியே நம்ம 5 பேரும் பிரிஞ்சுக்கலாம். பிரித்து அவங்கவுங்க பொருளை, அதாவது நான் செய்கிறது நீங்கள் செய்கிறது எல்லாம் ஒரு ஆளுக்கு வரும்ல, அந்த மாதிரி நம்ம பிரித்து அவங்கவுங்களோடத அவங்கவுங்க அப்படியே கொண்டு போயிடுவோம். இங்கேயே வச்சு பிரிச்சுட்டு போயிடலாம். கேட்டால் எங்கள் வீட்டு கிழவி கேட்டுச்சுன்னா எல்லாரும் சேர்ந்து செஞ்சாங்க, நானும் ஹெல்ப் பண்ணேன், அதனால் ஆளுக்கு ஒரு பங்காக பிரித்து கொடுத்தாங்கன்னு சொல்லிக்கிறேன். எங்கள் வீட்டு கிழவிக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். பண்டு காசு கட்டுனதை என்கிட்ட கொடுன்னு கேட்டுரும். நானே என் வீட்டுக்காரர் செலவுக்கு கொடுக்குறதெல்லாம் வார வாரம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கட்டியிருக்கேன். இந்த கிழவிக்கெல்லாம் நான் தர மாட்டேன். அதனால எனக்கு ஒரு பிரச்சனை இல்லைக்கு, நானும் வந்துடுறேன். அப்போ பண்டு பொருள் வாங்கிட்டு வரவும் நேராக இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு அவங்கவுங்களுக்கான பொருட்களை எடுத்துகிட்டு மிச்ச பொருளை மட்டும் வீட்டுக்கு கொண்டு போய் வச்சுக்கலாம். சரியாக்கா?
ஆ சரிம்மா சின்ன பொண்ணு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ பண்டு பொருளை வரீங்களா? போய் கேட்டுட்டு வருவோம். அவட்ட இன்னைக்கு கேட்டாதான் அவன் நாளைக்கு நாள் ஏதாச்சும் ரெடி பண்ணி கொடுப்பா. இப்படியே நம்ம கேட்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அவளுகளே சும்மா இருக்காளுக. போன வருஷம் மாதிரி தீபாவளிக்கு முத நாளோ இல்லை தீபாவளி முடிஞ்சோ கொடுப்போம்னு நினச்சிக்கிட்டு இருப்பா. அவள் சரியான ஆள் பார்த்துக்க. அதனால வாங்க எல்லாரும் சாந்தி வீட்டுக்கு போவோம். போயிட்டு முத அவட்ட இருந்து பொருளை வாங்கிட்டு வரலாம்.
ஆமாம் காமாட்சிக்கா, போய் அவகிட்ட பொருளை வாங்கிட்டு வர்றதான் நல்லது. கேட்டு வச்சாதான் கொண்டு வந்தனாலும் கொடுப்பா, இல்லை நம்மளனாலும் வந்து எடுத்துக்க சொல்லுவா. இல்லைன்னா போன தடவை மாதிரி எதனாச்சும் பண்ணி அவள் இஷ்டத்துக்கு பண்ணி விட்டுருவா. போய் மொதல் பொருளை கேட்போம். இன்றைக்கி காசு கொடுத்தா கூட போதும். நானும் பூமாரிக்கு ட்ரெஸ் எடுக்கணும். பிள்ளை பாவம் போல் என்கிட்டயும் நேற்று கேட்டுச்சுக்கா, பூமாரியும் ட்ரெஸ் எடுக்க எப்போமா போகிறோம்னு. அம்மாட்ட காசு இல்லைம்மான்னு சொல்லவும் சரின்னு சொல்லிருச்சு பிள்ளை. அப்படிப்பட்ட பிள்ளைக்கெல்லாம் மொத ஆளாக எடுத்து கொடுக்க வேண்டாமா? அதனால் நான் அவட்ட போய் காசை வாங்கிட்டு வந்ததாக்கா நானே எடுத்து கொடுக்கணும்னு இருக்கேன். இந்த தடவைலாம் விடக்கூடாது அவளை. சும்மா தீபாவளி அன்னைக்கு மொதல் நாள்னு கொடுத்துட்டு திரியிறா பொருளை. அப்படிலாம் இப்போ இனிமேல் இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தானா அவட்ட சீட்டே போட வேணாம். நம்ம ஊருக்குள்ளே வேற எவ்வளாச்சும் சீட்டு போடுறாளான்னு பார்த்தா அவட்ட போடுவோம். இல்லை நம்மளே ஒரு ஆள் தலைமையாக இருந்து சீட்டை போட்டு வாங்கிக்குவோம். என்னக்கா?
அட சொர்ணாக்கா சொல்கிறது நல்ல ஐடியாவாக இருக்கே. பேசாமல் நம்ம தலைமையாக இருந்து சீட்டு பணத்தை வாங்குவோமா? எப்படி ஒரு வாரம் சீட்டு காசு நமக்கு தான் வரும். இது நல்ல ஐடியாவாக இருக்கே. பேசாமல் அடுத்த வருஷத்துக்கு நான் சீட்டு போடுறேன், இப்போ இருந்தே சீட்டு போட ஆரம்பிங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா தீபாவளியிலேருந்தே சீட்டு போட ஆரம்பிச்சிருவோம்ல 52 வாரத்துக்கு. பேசாமல் நம்மக்கிட்ட சீட்டு போட சொல்லுவோமா? ஆனால் இவளுகெல்லாம் ராங்கிகளாச்சே, கரெக்டாக பொருளை கொடுக்கணும். கரெக்டாக பொருளை கொடுக்கலைன்னா உருப்படியாக இருக்க விட மாட்டாளுங்க நம்மளை. சரி சரி, அதெல்லாம் பார்த்துக்கலாம். எப்படியாலும் நான் அவளுகளை ஏமாத்திடுவேன். பாதிக்கு பாதி பொருளை அடிச்சிருவேன். இல்லை ஒரு காவாசி பொருளாலும் ஒருத்தர் இருந்து அடித்தா போதும். கொஞ்சம் கொஞ்சம் பொருளை எடுத்துகிட்டு கொடுத்தா அவளுக்கு என்ன தெரியவா போகுது? அரிசியில் ஒரு கை, பருப்பில் ஒரு கை, அப்படி ஒரு ஒரு கையாக அள்ளிட்டு இவளுக்கு கொடுக்க வேண்டியதா. அதில் இருந்து வர்றது நமக்கு லாபம்தான். அது போக எல்லா பொருளையும் கொஞ்சம் காசு கம்மியான பொருளாக வாங்கி கொடுப்போம். அதுவும் போக ஒரு வார காசு நமக்கு வரும். அப்புறம் என்ன, நம்மளே பிடிப்போம்னு சொல்லுவோம்.
சொர்ணாக்கா, நீங்க சொல்லவும் எனக்கு ஒரு நல்ல விஷயம் தோணுச்சு, சொல்லவா?
ஆ சொல்லு.
எக்க பேசாம நான் பிடிக்கவாக்க அடுத்த வருஷத்து சீட்டை?
நாலு முடி நீங்களா பிடிக்க போறீங்க சீட்டு? உங்களுக்கு எதுக்கு நாலு முடி இந்த தேவையில்லாத வேலை? பேசாம கம்முன்னு இருங்க.
எதுக்கு பூமா அப்படி சொல்ற? உன் அக்கா நான் முன்னேறி வர்றது உனக்கு பிடிக்கலையா? இப்படி அடுத்தவர்கிட்ட போட்டுட்டு ஒவ்வொரு சீட்டுக்கும் தொங்கிட்டு திரியறதுக்கு என்கிட்ட போட்டா நான் கரெக்டாக கொடுப்பேன்ல. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடினாலும் பொருளை கொடுப்பேன். அட்லீஸ்ட் கொடுக்க வச்சு ட்ரை பண்ணுவேன். இப்படி அடுத்தவள்கிட்ட போட்டுட்டு போய் அவள்கிட்ட வருஷம் வருஷம் சண்டை போட்டுட்டு கிடக்கிறதுக்கு சும்மா இருக்கலாம். அதனால தான் சொன்னேன் நான் பிடிக்கிறேன்னு.
நாலு முடி நீங்கள் பிடிச்ச உருப்படியாக இருக்க மாட்டீங்களே, அதான பிரச்சனை. நீங்கள் பாட்டுக்கு பொருட்களை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருந்தாச்சும் கமிஷன் அடிக்கிறேன்னு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? உங்களெல்லாம் நம்ப முடியாது.
பேதி எடுப்பா, மனசுல நினைச்சதை அப்படியே கண்ணாடி மாதிரிலாம் சொல்றா.
என்ன நாலு முடி வாயை பொழந்துட்டீங்க? அப்போ அதான் உண்மை, அப்படி தானே? என்கிட்ட இருந்தெல்லாம் நல்லா காசு வாங்கிட்டு பொருளுக்கு ஆள் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரோடத்துல இருந்து எடுத்துட்டா அவளுக்கு தெரியாது, இவளுக்கு ஒரு லூசு நினச்சிட்டீங்களோ? இங்கே இருங்க நாலு முடி, எவட்ட போட்டாலும் போடுவேனே தவிர உங்ககிட்ட போட மாட்டேன். இல்லைன்னா நான் சீட்டே அடுத்த வருஷத்துலேருந்து போடாமல் இருந்துக்குவேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. என் வீட்டுக்காரர் கொடுக்குற காசை நான் வீட்டிலேயே சேர்த்து வச்சு எனக்கு தேவையானதெல்லாம் நான் வாங்கிக்கிறேன். உங்ககிட்ட வந்து தான் அப்படி சீட்டு போடணும் எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
ஏட்டு சின்ன பொண்ணு, எவ்வளோ ஒருத்தி சாந்தி இந்த ஊருக்காரி, அவ்வளோதான். அவகிட்டலாம் அவளை நம்பி போடுவீங்க. உங்க ஃப்ரெண்டுனா உங்க கூடவே சுத்திக்கிட்டு திரியிறேன், என்ன நம்பி போட மாட்டியா நீ சீட்டு?
போட மாட்டேன். எவ்வளோ நம்பி வேணாலும் சீட்டு போடுவேனே, ஆனால் உங்களை நம்பி போட மாட்டேன். அடுத்தவர்களை பற்றி எனக்கு தெரியலைன்னா கூட அவளுகளாச்சும் போட்டால் சரி பயந்துக்கிட்டு கொடுப்பாளுக கரெக்டான பொருட்களாக. இது வரைக்கும் சாந்தி கொடுத்த எல்லா பொருளையும் நான் எண்ணி பார்த்துருக்கேன், அளந்து பார்த்துருக்கேன். என் வீட்டில் இட மிஷின்லாம் இருக்குது. அந்த குட்டியாக ஒரு தராசு வச்சுருப்போமே, அந்த மாதிரி தராசெல்லாம் நான் வச்சுருக்கேன். அதனால அவள் கொடுக்குற பொருளெல்லாம் ஒன்று எடை போட்டு பார்ப்பேன், இல்லைன்னா உலக்க வச்சு அளந்து பார்ப்பேன். கரெக்டாக தான் கொடுப்பா. எக்ஸ்ட்ரா இருக்குமே தவிர குறைஞ்செல்லாம் கொடுத்தது இல்லை அவள். அதனால தான் அவள் எவ்வளோ லேட்டாக கொடுத்தாலும் அவகிட்டயே போய் நாங்கள் போட்டுட்ருக்கோம். ஆனால் நாலு முடி நீங்கள் அப்படி கிடையவே கிடையாது. 1 கிலோ பருப்பு கொடுத்தா அதில் 600 கிராம் தான் எங்களுக்கு இருக்கும், 400 கிராம் உங்ககிட்ட இருக்கும். இப்படி இருக்கும்போது எப்படி உங்களை நம்பி நாங்கள் கொடுக்குறது? சும்மா வெத்து துணியை கொடியில் காய போட்டிருந்தாலே திருடிட்டு போகிற ஆள் நீங்கள். உங்களை நம்பி நாங்கள் எப்படி போடுறது சீட்டு? அதனால நான்லாம் போட மாட்டேன். இங்கே இருக்க 3 பேரும் போட மாட்டாங்க உங்ககிட்ட. நான் போடலைன்னா இங்கே இருக்க யாரும் போட மாட்டாங்க. அதனால எங்களுக்கு உங்கள் சீட்டும் வேணாம், உங்கள் சவகாசமும் வேணாம். பேசாமல் இருங்க. அடுத்த தடவையும் சாந்திக்கிட்ட போடுவோம். அப்படி போடலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் 4 பேரில் யாராச்சும் ஒருத்தர் என்னை கூட விட்டுருங்க. காமாட்சி அக்காவோ இல்லை சொர்ணா அக்காவையோ போட சொல்லுவோம்.
சின்ன பொண்ணுன்னா
பூமாவை கூட நான் நம்பிடுவேன். ஏன்னா அவள் கொஞ்சம் நம்ம சொல்கிறத கேட்பா. அதனால அவளை கூட நான் நம்பிடுவேன். உங்களை நம்பவே மாட்டேன் நாலு முடி.
இங்க பாரு சின்ன பொண்ணு, நீ பண்றது எதுவும் சரி கிடையாது. எவ்வளோ ஒருத்தி சாந்தி, அவளை நம்பி போடுவீங்க, இவளுக்கு 3 பேரை நம்பியும் போடுவேங்கிற. நான் போடுறேன்ற என் மேல நம்பிக்கை இல்லை உனக்கு.
சின்ன பொண்ணு, நான்லாம் பண்டு பொருளுக்கு பிடிச்சி எதுவும் பண்ணிக்கிட மாட்டேன் சின்ன பொண்ணு, அதனால் வேண்டாம். நான்லாம் சீட்டு பிடிக்கல சின்ன பொண்ணு.
எக்கா ஏன்க்கா?
இல்லை சின்ன பொண்ணு, உனக்கு தான் தெரியும்ல என் வீட்டுக்கார பற்றி. எங்கே காசு வச்சாலும் திருடி எடுத்துகிட்டு போய் குடிச்சு விடுவார். நீங்கள் கொடுக்குற காசெல்லாம் பத்திரம் பண்ணி வச்சு என்னாலெல்லாம் கொடுக்க முடியாது சின்ன பொண்ணு, தப்பாக நினச்சிக்காத. இல்லைன்னா கூட நானும் சீட்டு பிடிச்சி வேலையை பார்ப்பேன். அந்த ஆளை நம்ப முடியாது சின்ன பொண்ணு, அதனால் வேண்டாமா. நீங்கள் வேறு யாரையாச்சும் நம்ம காமாட்சி கடை கொடு, இல்லை நம்ம பூமாட்டை கூட கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாருக்கிட்ட கொடுக்குறீங்களோ நானும் அவங்கக்கிட்டே போடுறேன்.
எக்கா நீங்கள் தான் அவரை மிரட்டுறீங்கல்ல, அப்படியே மிரட்டி நீங்கள் நல்லபடியாக சீட்டு பிடிச்சி போட வேண்டியதானே. இப்படிலாம் நீங்கள் எதாச்சும் சின்ன சின்னதாக பண்ணாதானக்கா முன்னேற முடியும். சும்மா இப்படியே ஆடை மேய்க்கிறேன் கோழியை மேய்க்கிறேன்னு இப்படியே தெரிஞ்சிட்டு இருந்தால் எப்படி? அது உங்களுக்கு கைக்கும் ஹெல்ப்புக்கும் ஒரு ஆளும் இல்லை. பூமாரியும் பாவம் ஸ்கூலுக்கு போயிடுவா. அந்த அண்ணன் ஒன்றும் பண்ண மாட்டார் உங்களுக்காக. அப்புறம் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி நீங்கள் முன்னேறது சொல்லுங்கள். அதனால் நான் சொல்கிறத கேளுங்க. இந்த தடவை நீங்கள் தான் சீட்டு பிடிக்கிறீங்க, பிரிக்கிறீங்க. உங்களுக்கு காசு தானே வச்சுக்க முடியாது. காசை வேணால் நான் கொண்டு போய் எங்கள் வீட்டில் வச்சுக்கிறேன். ஒரு டப்பாவில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒருத்தர் காசாக சேர்த்து அட்டண்டன்ஸ்லாம் போட்டு அட்டண்டன்ஸ் நோட்டெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க. காசுகளை மட்டும் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல? கரெக்டாக நான் உங்களுக்கு அந்த காசை அன்னைக்கு கொடுப்பேன். கடைசி நாள் ஒரு வாரத்துக்கு காசை நீங்கள் எடுத்துகிட்டு மிச்ச காசில் யார் யாருக்கு என்னென்ன பொருள் நீங்கள் சொல்லியிருக்கீங்களோ அந்த பொருளை வாங்கி கொடுத்துருங்க. சரியா?
ஆமா சொர்ணா, சின்ன பொண்ணு சொல்றதும் சரிதானே. நீ எத்தனை நாளைக்கு தான் இந்த ஆடை மேய்க்கிறேன் கோழியை மேய்க்கிறேன் மேய்ச்சிட்டு இருப்ப? இப்படி சும்மா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சீட்டு கீட்டு போட்டு பிடிச்சேன்னா ஒரு வாரத்துக்கு காசு உனக்கு வரும்ல, அதுவும் நல்லதுக்கு தானே. இப்போதைக்கு நாங்கள் 5 பேர் சேர்றோம், அடுத்து வேற யாராச்சும் சேர்றாங்களான்னு கேட்டு கூட சேரு. நம்ம சின்ன பொண்ணு தான் காசை பத்திரமா வச்சுக்கிறேன்னு சொல்றாள்ல, அவ பத்திரமா வச்சுக்கட்டும். நீ அட்டண்டன்ஸ் நோட்டை மட்டும் நீ வச்சுக்க. யார் யார் காசு கொடுக்குறா கொடுக்கல, எத்தனை வாரம் கட்டியிருக்கோங்கிறது உனக்கு தெரிஞ்சிடும். எல்லாருக்கும் அந்த பண்டு சீட்டோட அட்டையை கொடுத்துரு, அவ்வளோதான். நீ பேசாமல் பண்டு பிடிச்சேன்னா உனக்கும் நல்லது தானே. பேசாமல் புடிங்க. நாம போய் யாரோ மூஞ்சி முகரம் தெரியாதவ இந்த ஊருக்காரின்றதுக்காக அவகிட்ட வருஷம் வருஷம் போட்டுட்டு இப்படி மல்லு கட்டிட்டு கிடக்கான். அதுக்கு உன்கிட்டயே நாங்கள் போட்டுட்டு நம்பிக்கையாக வாங்கிட்டு போயிடுவோம்ல. நீ யாரையும் ஏமாற்ற மாட்ட, நியாயமான ஆளு. பேசாம நாங்கள் உன்கிட்டயே போட்டுருவோமா சொன்னா, பேசாம போடு.
சரிக்கா, இத்தனை பேர் சொல்கிறீங்கல்ல, நானே சீட்டு பிடிக்கிறேன்.
மூஞ்சியை பாரு, இவ்வளவு நேரம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு உடனே இப்ப நான் சீட்டு பிடிக்கிறேன்னு சொல்றா. இவள மனுஷியா? ஆளை கண்டது ஒரு படியாத நடிச்சிருவாளுக போல இருக்கு. வேணா வேணாம்னு சொல்றா, அவளுக்கு தூக்கி கொடுத்துட்டு இப்ப அவ சரின்னு சொல்லிவிட்டா. இல்லைன்னா நானாச்சும் போட்டிருப்பேன். ஏன்டா அந்த சின்ன பொண்ணு இப்படி இருக்காளா தெரியல. இவ இல்லாத நேரத்துல கேட்டிருந்தா கூட அம்புட்டு பேரும் சரின்னு இருப்பாளுக. இவ இருக்க நேரத்துல கேட்டு இவ ஆட்டையை போட்டுருவான்னு சொல்லிட்டா. இவ இருந்து எதுக்கு இந்த பூமாவே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்ட்டாளே, அண்ணன் பொண்டாட்டி தானே நம்ம சப்போர்ட் பண்ணுவோன்னு. இவ சரியான ஆளுதான் அந்த பூமாவும். எவ போட்டாலும் சரி, நானும் அந்த சொர்ணா கிட்ட போட மாட்டேன்.